Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுறை. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்கணும்? வருகின்ற ஜூன் மாத பலன் உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே ஒரு பொதுவான பலனுக்கு தான் கொண்டு போறேன். இது ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பலன் எடுக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்துல என்ன கிரகம் திசைகள் புத்திகள் நடத்துன்னு பார்த்துக்கிட்டு பலனை வைங்க. துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். நீங்க என்ன லக்னத்துல பிறந்தீங்க, உங்க லக்னத்துல இருந்து எந்த கிரகம் திசையை நடத்து, எந்த கிரகம் புத்தியை நடத்துன்னு பார்த்துக்கிட்டு பலனை வைங்க. ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். பொதுவாக கால புருஷனுக்கு எல்லா கிரகமும் பாருங்க, 4ஆம் இடத்துல 3ஆம் பாவத்துல புதனுடைய வீட்டுக்கு போறாங்க. சூரியன், புதன், சுக்கிரன் எல்லாமே இணைகிறாங்க. இந்த ஜூன் மாசம் உங்களுக்கு என்ன மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறோம் பார்ப்போம். இதுல இந்த மாசத்துல உள்ள மூர்த்த தினத்தை பார்ப்போம். நல்லா பாருங்க, ஜூன் மாதம் 2ஆம் தேதி, ஜூன் மாசம் 2ஆம் தேதி தேய்பிர மூர்த்தம் ஒண்ணு வருது. அதுக்கப்புறம் எல்லா மூர்த்தமே வளர்புறை மூர்த்தமாக வருது. ஜூன் மாசம் 9ஆம் தேதி ஒரு சூப்பரான ஒரு மூர்த்தம் வருது, ஒரு வளர்பிறை மூர்த்தம் வருது. சுபகாரியங்கள் நிறைய விஷயம் பண்ணிக்கிறது கண்டிப்பா பண்ணிக்கலாம். அது நல்ல ஒரு வளர்பிறை மூர்த்தம். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 10ஆம் தேதி ஒரு சுப மூர்த்தம் வருது. ஜூன் மாசம் 10ஆம் தேதி, இதுவும் வளர்பிறை மூர்த்தம் தான். எல்லாமே வைகாசி மாசத்துல உள்ள மூர்த்தங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா 12ஆம் தேதிக்கு அப்புறம் இதுவும் ஒரு சுப மூர்த்தமாக வருது. சுப மூர்த்தம் வருது. அதாவது வைகாசி மாசம் 30ஆம் தேதி தான் கடைசி மூர்த்தம் வைகாசி மாசத்துல. அதுவும் இந்த 12 ஜூன் மாசம் 12ஆம் தேதி. அப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 16ஆம் தேதி ஒரு மூர்த்தம் வருது, சுப மூர்த்தம் வருது. இது ஆனி மாசம் 2ஆம் தேதி தமிழ் மாசத்துக்கு வந்துருது. அடுத்து பாத்தீங்கன்னா 17ஆம் தேதி, ஜூன் மாசம் 17ஆம் தேதி, இதுவும் ஒரு வளர்பிறை மூர்த்தம் தான். ஆனி மாசம் 3ஆம் தேதி வருது. இந்த மொத்தத்துக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு 4 2 6 மூர்த்தங்கள் சுப மூர்த்தங்கள் இந்த ஜூன் மாசத்துல இருக்குது. அப்ப இந்த மாசம் ஃபுல்லாவே சுபகாரியத்துக்கு உகந்த மாசம் தான் இந்த ஜூன் மாசம். எல்லா ஊர்லயும் பாருங்க, எல்லா சுபகாரியங்களும் நல்லா ஒரு விசேஷமா நடக்கும். இப்ப இந்த ஜூன் மாசம் உங்களுக்கு இந்த அம்மன் அருள் டிவில உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மகர ராசி என்பர்களே, பொதுவாக மகர ராசி கால புருஷனுடைய 10வது ராசி தாங்க இந்த மகர ராசி.
இதுலையுமே மகர ராசியில பிறந்தவங்க கடுமையாக உழைக்கக்கூடிய நபர்கள் மகர ராசியை சொல்றாங்க. ஏன் இவங்க கடுமையாக உழைக்கக்கூடிய நபர்கள்? இந்த ராசி அதிபதி பாருங்க, சனி பகவானா வர்றார். யாரா வர்றா? சனி பகவானா வர்றார். சனி பகவானா தனிமையை விரும்பக்கூடிய ராசி இந்த மகர ராசி சொல்றாங்க. இவங்க உண்டு வேலை ஒண்ணும் போயிட்டே இருப்பாங்க மகர ராசிக்காரங்க. ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடக்கூடிய நபர்கள் மகர ராசிக்காரங்க. இவங்களை நீங்க சோம்பேறின்னு சொல்லக்கூடாது. இவங்க வேகமான குணம் இருக்கும். ஏன்? உங்க ராசியில செவ்வாய் உச்சங்க. தைரியமான குணம், வேகமான குணம் மகர ராசிட்ட கண்டிப்பா இருக்கும். ஜென்ரலாவே சொல்றேன். ஒரு காரியத்தை நினைச்சிட்டாலும் அந்த காரியத்தை எப்படியாச்சும் முடிக்காம வர மாட்டாங்க. இதாங்க மகர லக்கணம், மகர ராசி. ஆராய்ச்சி பண்றதுக்கு இவங்க மாதிரி யாரும் திங்க் பண்ண முடியாதுங்க. பயங்கரமா திங்க் பண்ணுவாங்க, பயங்கரமா யோசிக்கக்கூடிய கிரிமினல் மைண்ட் சொல்லுவாங்கல்ல, பயங்கரமா இருக்கும். குடும்பத்து மேல நிறைய அக்கறை எடுத்துக்கூடிய நபர்கள் மகர ராசியை சொல்லணும். ஏன்னா இதுல வரக்கூடிய நட்சத்திரம் என்ன நட்சத்திரம்? அவிட்ட நட்சத்திரம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், 3 நட்சத்திரம் வருதா? அதுல அன்பும் இருக்கு, கோபமும் இருக்கு, 3 விதமான குணம் அவங்கள்ட்ட இருக்குது. யார்கிட்ட? மகரத்துக்கிட்ட. அப்ப இதுலயுமே இந்த ராசிக்காரங்க உழைச்சிக்கிட்டே இருக்கக்கூடிய குணம் இருக்கணும். இந்த ராசியில பிறந்துட்டாரு ரொம்ப தன்மானத்தை பார்க்கக்கூடிய ராசி. அனாவசியம் செலவு பண்ண மாட்டாங்க. அதான் இது நில ராசி. எவ்வளவு ஒரு பணம் கொடுத்தாலும் செலவு வீண் செலவு பண்ண மாட்டாங்க. இதான் மகரம். சேமிக்கணுங்கிற எண்ணம் இருக்கும். நிலராசியை பிறந்துட்டாரு என்ன இருக்கும்? நம்ம ஏதாச்சும் நம்ம சேமிக்கணும், நம்ம குடும்பத்துக்காக சேமிக்கணும். அதுவும் சனியா சொல்லவே வேண்டாம். சனி பகவான் என்ன கஞ்சன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி நம்ம குடும்பத்துக்காண்டி சேமிக்கணும் என்ன மனசுல ஓடிட்டே இருக்கும். மீன் செலவு பண்ண மாட்டாங்க, மீன் விவாதம் பண்ண மாட்டாங்க. நல்ல ஒரு பயங்கரமான அறிவு சிந்தனை இவங்கள்ட்ட இருக்கும் எப்போதுமே. இவங்க எதுவுமே சொல்லிக் கொடுக்க தேவையில்லை, எந்த வேலையும் பார்த்தோம்னா செய்யக்கூடிய கெப்பாசிட்டி இவங்கள்ட்ட இருக்குது. யார்கிட்ட? மகர ராசி என்பவர்கள்ட்ட. அவர்களோட மகர ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த ஜூன் மாத பலன் உங்களுக்கு எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். நான் எல்லாமே ஒரு பொது பலன் தான் கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல நீங்க என்ன லக்னத்துல பிறந்தீங்க, உங்களுக்கு லக்னத்துல இருந்து எந்த கிரகம் உங்களுக்கு திசை நடத்துது, எந்த கிரகம் புத்தியை நடத்துதுன்னு மட்டும் பாருங்க. உங்க ஜாதகத்துல பிறப்பு ஜாதகம் சொல்றேன், லக்ன அடிப்படையில பலனை பாருங்க. அதான் விதி ஜாதகம். லக்ன அடிப்படையில உங்களுக்கு எந்த கிரகம் திசை நடத்துது, எந்த கிரகம் புத்தி நடத்துது, அந்த கிரகம் உங்க ஜாதகத்துல நல்லா இருக்காதான்னு பாருங்க. பார்த்துக்கிட்டு இந்த கோச்சாரம் நான் சொல்லக்கூடிய பலனை கரெக்டா நீங்க மேட்ச் பண்ணீங்கன்னா கரெக்டா வரும். ஏன்னா விதிங்கிறது வேற, சொல்லக்கூடிய கோச்சார பலங்கிறது வேற. அதனாலதான் பொது பலன் பொது பலன் நான் எல்லா வீடியோ நான் சொல்லியிருப்பேன்.
உங்க லக்ன அடிப்படையில பாத்துக்குங்க, எந்த கிரகம் உங்களுக்கு ஸ்ட்ராங்கா இருக்குன்னு பாருங்க. எல்லா ஜாதகத்திலையும் ஒவ்வொரு கிரகம் ஸ்ட்ராங்கா இருக்கும், அதாவது நல்ல யோகமா இருக்கும். அதே மாதிரி எல்லாருடைய ஜாதகத்திலையும் ஒரு கிரகம் பலவீனமா இருக்கும், ஒரு யோகம் இல்லாத கிரகமும் இருக்குது. அப்ப ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தாதான் ஒரு கரெக்டான பலனை பார்க்க முடியும். சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்க சொல்லக்கூடிய பொது பலன் எனக்கு கரெக்டா இருக்குங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணுங்க, பார்த்துக்கிட்டு பலனை வச்சுன்னா கரெக்டான ஒரு துல்லியமான பலனை பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிருங்கிறாங்க, ராசிங்கிறது உடலுங்கிறாங்க. நாளைக்கு என்ன நடக்க போகுது இதை காட்டுறதாங்க கொச்சாரம். உங்க விதியில இப்ப இத்தனை வயசுக்கு அப்புறம் என்ன நடக்க போகுது அதாங்க விதி ஜாதகம். இப்ப ஜாதகத்தை பார்த்துட்டு இது பலனை வைங்க, துல்லியமான பலனை பார்க்கலாம். கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை நம்ம கொடுக்குறோம். இப்ப மகர ராசிக்கு என்ன யோகம் வரப்போகுது, ஜூன் மாசம் எது மாதிரியான யோகம் கிடைக்க போகுது மட்டும் பார்ப்போம். கிரக அமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்யணும்னு பார்த்தா, உங்க ராசியிலிருந்து இரண்டாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூன்றாம் பாவத்துல செவ்வாய் பகவானும் ராகு பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க, அதுவும் மீன ராசியில. அடுத்து நாலாம் இடத்துல பார்த்தோம்னா உங்களுக்கு புதன் பகவான், ஐந்தாம் பாவத்துல சூரியன் சுக்கிரன் குரு எல்லாமே சேர்ந்து இருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாருங்க, ஸ்ட்ரெயிட்டா ஒரு 4 கிரகமும் பேசியாராங்க. செவ்வாய் பகவானும் 1ஆம் தேதியே வந்துடுறாரு. அதாவது கரெக்டா ஒரு நாலாம் பாவத்துல சொந்த வீட்டுல ஆட்சி பலத்துல உட்காந்துருக்காரு செவ்வாய் பகவான். இப்ப பாருங்க, சூரிய பகவான் 14ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார் ஆறாம் பாவத்துக்கு. புதன் பகவானும் ஆறாம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறார். சுக்கிர பகவான் 12ஆம் தேதிக்கு அப்புறம் பயிற்சி ஆகிறார். மற்ற எல்லா கிரகம் அதே இடத்துல தான் இருக்குது. நல்லா பாருங்க, உங்க ராசி அதிபதியான சனி பகவான் இரண்டாம் பாவத்துல இருக்காரு. உங்க ராசியில இரண்டாம் பாவத்துல போய் சனி பகவான் உட்கார்ந்துருக்காரு. சூப்பரா இருக்காரு. இப்ப நல்லா இருக்காரு. மே மாசத்துல இருந்து நல்லா ஒரு சுகபோகமா உட்காந்துருக்காரு. அவரும் குருவோட சரத்துல போறாரு. குருவும் ஜூன் மாசம் பார்த்தீங்கன்னா 7ஆம் வீட்டு சந்திரனுடைய கால்கள் போறாரு. சூப்பரா இருக்கும் இந்த மாசம். என்னை பொறுத்த ஜூன் மாசம் மகரத்துக்கு எவ்வளவு ஒரு தடை வந்தாலும் சரி எதிர்த்து நின்று நின்று ஜெயிக்கக்கூடிய டைம் வருது, பாத்துக்கோங்க. என்னடா இப்படி சொல்றேன் நினைக்காதீங்க. சில பேர் சொல்லுவாங்க, அவங்க என்னங்க எனக்கு ஏழரை சனி நடக்குது இப்ப போயிட்டு இப்படி சொல்றீங்களே பலனை. ஜாதகத்துல மட்டும் உங்க ஜாதகத்துல விதி ஜாதகத்துல நீ என்ன லக்னத்துல பிறந்தீங்க, லக்னத்துக்கு சனி பகவான் நல்லா வரா கெட்ட வர மட்டும் பார்த்துக்கிட்டு பலனை மட்டும் வைங்க, சூப்பரா இருக்கும் இப்ப. ஏன்னா ஏழரை சனி ஒரு சில பேருக்கு தட்டி விட்டுரும், ஒரு பலவீனத்தை கொண்டு வந்து காட்டி விட்டுரும். காட்டும், கண்டிப்பா பலவீனத்தை காட்டாம இருக்காது. ரெண்டாம் இடத்துல சனி இருக்கான்னா இங்க வருமானத்தை குடும்பத்துல பிளாக் பண்ணதான் செய்யும், நான் இல்லைன்னு சொல்லவே கிடையாது. கண்டிப்பா வருமானத்தை விரைய செலவை கண்டிப்பா கொடுக்கும், மருத்துவ செலவு நிறைய பேர் கண்டிப்பா கொடுக்கும், உடல் ரீதியா கொடுத்தே தீரும். கடன் பிரச்சனை வரும், நண்பர்கள் பிரச்சனை வரும், எதிரி பிரச்சனை வரும், பழக்க வழக்கம் பிரச்சனை வரும், கணவன் மனைவி பிரச்சனை வரும், கூட்டுத்தொல்லை பிரச்சனை வரும். அதே மாதிரி வேலை உத்தியோகத்துல கலகம் இருக்கும், வேலை உத்தியோகம் சம்பந்தமா உங்க வேலையை விட்டு நிப்பாட்டி இருப்பாங்க. இது எல்லாமே ஒரு சில பேருக்கு உண்டு, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஜாதகத்துல சனி நல்லா இல்லாத அவருக்கு மட்டும்தான் இந்த பலன்.
ஒரு கலகம், வேலை உத்தியோகம், இடமாற்றம், தொழில் மாற்றம், ஒரு மந்தமான தன்மை, தொழில் சார்ந்த விஷயம் சரியில்லாத தன்மை, இது எல்லாமே பார்த்தவங்க யாருன்னா மகர ராசிக்காரங்க. யார் ஜாதகத்துல சனி பகவான் சரியில்லாத நபர்கள் மட்டும் இதை மட்டும் எடுங்க. சனி குரு நல்லா இல்லாதவங்க மட்டும் பாதிப்பு கண்டிப்பா பார்க்கணும், பார்த்துருப்பாங்க அப்படிங்கிற வார்த்தையை சொல்லலாம். இனிமே பார்க்க மாட்டாங்க. இவங்களோட ஸ்டைல் மாறுது, லைஃப் ஸ்டைலே மாறுதுங்க. சூப்பரா கொண்டு போறாரு ஜூன் மாசத்துல இருந்து. நல்லா பாருங்க, சனி பகவான் குருவோட சாரத்துல போறாரு. ஏன் இதுக்கு காரணம் சொல்றேன். சனி பகவான் குருவோட சாரத்துல போறாரு. அந்த குரு சந்திரனுடைய சாரத்துல போறார். உங்க ராசிக்கு சந்திரன் எத்தனாம் வீட்டு அதிபதி மட்டும் பாருங்க. கடகராசி ஏழாம் வீட்டு அதிபதி, ஏழாம் வீட்டு அதிபதி சாரத்துல போறார். கேந்திர யோகாதிபதி சாரத்துல போறார். அப்ப இங்க நல்லது நடக்குமா இல்ல கெட்டது நடக்குமா? நல்லது மட்டும்தான் நடக்கும். இதாங்க பலன். அந்த குரு யார் உங்க ராசியை பாக்குறார? ஏழாம் வீட்டு அதிபதி சாரத்தை வாங்கி உங்க ராசியை பார்ப்பது மிக பெரிய ஒரு யோகம். சரிங்களா? அப்ப இங்க எந்த ஒரு தடையும் நான் மகரத்துக்கு சொல்றாப்புல அமைப்பே கிடையாது. இதான் ரீசன். குருவுடைய பார்வை உங்க ராசியில பதியுது. அது சந்திரனுடைய கால்களை வாங்கி பதிக்கிறார். அப்ப சூப்பரான ஒரு யோகம் இருக்குது. ஜாதகத்துல சனி பகவான் நல்லா இருந்துட்டா நான் சொன்ன விஷயம் எதுவுமே மாறாது. 100க்கு 100% சூப்பரான ஒரு டைம் வேலை செய்யும், செஞ்சே தீரும். இதுல மாற்று கருத்தே கிடையாது. எது வந்தாலும் சரி எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய டைம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த நேரத்துல பார்த்துக்குங்க மகர ராசி என்பது. குரு எங்கெல்லாம் பாக்குற அந்த இடம்லாம் உங்களுக்கு வளர்த்து விட்டுருவாருங்க. சூப்பரான ஒரு பலன். ஒரு 5ஆம் இடத்துல இருந்து நேரா 9ஆம் இடத்தை பாக்குறாரு. அடுத்து 11ஆம் இடத்தை பாக்குறாரு. உங்க ராசியை பாக்குறாரு. எல்லாமே லாபமா வந்து கொட்டு பாத்துங்க. நிறைய வேறு வேலை இல்லாதவங்களாம் வேலை கிடைக்க போகுது. உத்தியோகம் அனுகூலமா அமைய போகுது. நிரந்தரமான வேலை கிடைக்க போகுது. நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்க போறீங்க. உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன் தேடி வரப்போகுது. இந்த ஜூன் மாசத்துல சொல்றேன். ஒரு சேஞ்ச் கிடைக்குது. வெளிநாட்டுல வேலை பாக்குறீங்க, நான் வேற கண்ட்ரிக்கு மாத்த போறேன், எனக்கு எல்லாமே ரிசீவ் ஓகே ஆகி வந்துருச்சு, ஆனா இன்னும் வேலை வரல. இப்ப வரும் வேலை, இப்ப கொடுப்பார் வேலை. ஜாதக தசாபதி நல்லா இருந்துட்டா வெளிநாட்டு வெளியூர்ல வேலை பார்க்குற அனைத்துக்கும் வேலை வீட மாற்றம் கண்டிப்பா இருக்குது. இங்கேயும் வேலை பார்க்கணும், கண்டிப்பா வேலை மாற்றம் வருது. நிரந்தரமான வேலை கிடைக்கும் நிறைய பேருக்கு. ஒரு குழப்பம் இருக்கும், ஆனா குழப்பம் இருந்தா நல்ல ஒரு சிந்தனை ஆற்றல் உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் கிடைக்கும், நல்ல சிந்தனை கிடைக்கும், நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கும். மனைவியை பத்தி சிந்திப்பீங்க, கணவரை பத்தி ஞாபகம் வரும், உங்களுக்கு நிறைய வரும், மைண்ட்ல ஓட ஆரம்பிச்சிடும். அப்ப திருமண பேச்சு பேசுனா கண்டிப்பா திருமணம் சூப்பரா இருக்கும். ஜூன் மாசத்துல பிடிச்ச பெண்ணை காதல் திருமணம் நடக்க போகுது. காதல் திருமணம் கண்டிப்பா நடந்துரும்.
காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், ஆசை நிறைய வரும். சந்திரனாவே ஆசை தானே. அப்ப நிறைய அனுகூலம் வரும். குடும்பத்தை தாய் மாதிரி சுமக்கக்கூடிய குணம் உங்களுக்கு ஒரு பொறுப்பா நீங்க எடுத்துக்கீங்க. இப்ப பொதுமக்கள் ஒரு நல்ல பேர் நல்லா இருக்கும். அரசாங்க ஃபீல்டு நிறைய பேர் சூப்பரா இருக்கும். அரசாங்க வேலைக்கு யாரெல்லாம் மாணவ மாணவி யாரெல்லாம் எக்ஸாம் எழுதுறீங்களோ தைரியமா எழுதுறீங்க. எக்ஸாம் எழுதுன உடனே ரிசல்ட் நல்ல ரிசல்ட்டா வரும். ஜூன் மாசத்துல சொல்றேன். அரசாங்க வேலை கிடைக்கும். ஏன் அரசாங்க வேலை கிடைக்கும்? என்ன காரணம்? ரீசன், ஆறாம் இடத்துல சூரியன் போறாரு, அதனால அரசாங்க வேலை கிடைக்கும் போது அவ்வளவுதான். ஆறாம் இடத்துல சூரியன் போறாரு, செவ்வாயுடைய கால்களை வாங்கி போறாரு. செவ்வாய் உங்களுக்கு பாருங்க உங்க ராசியில உச்சமாற நட்புக்கு அதிபர் சாரத்துல போறாரு. அப்ப அரசாங்க வேலை வருதுன்னு சொல்லி எழுதி கொடுக்கலாம். அரசாங்க வேலை கண்டிப்பா மகர ராசிக்கு வருது. அது இது ஒரு எக்ஸாம் பாஸ் பண்ணி மறு எக்ஸாம் எழுதுனா கண்டிப்பா எழுதுங்க, நல்ல ஒரு மாற்றம் வருது. அரசாங்கம் தொடர்பு அரசு அனுகூலம் எல்லாமே வெற்றியில உங்களுக்கு தேடி வருது. பாத்துக்கோங்க. படிக்கக்கூடிய மாணவ எல்லாம் பாருங்க, படிப்பு கல்வி தடையே கிடையாது. நல்ல ஒரு மாற்றம், எதிர்காலம் சூப்பரா இருக்கு. கல்வியில சொல்றேன், மாணவ மாணவிகளா தடை இல்லாம தாமதம் இல்லாம நல்ல ஒரு முன்னேற்றத்தை பாக்குறீங்க கல்வி ஸ்தானத்துல. நான் வெளிநாடு போகணும், வெளியூர் போகணும், தைரியம் போங்க. ஏன் இந்த தடை பண்றீங்க? கண்டிப்பா போங்க, நல்ல ஒரு மாற்றம், எதிர்காலம் சூப்பரா இருக்கு உங்களுக்கு பாத்துக்கோங்க. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு நிறைய பேருக்கு நான் வீடு கட்டணும், இடம் வாங்கணும், பூமி வாங்கணும், வண்டி வாங்கணும், வாகனம் வாங்கணும், நல்லா வாங்கக்கூடிய யோகம் சூப்பரா இருக்கு. ஏன் வீடு வாங்க, இடம் வாங்க, பூமி வாங்க நான் சொல்றேன்? நாலாம் இடத்துல செவ்வாய் ஆட்சி பலமாக ஆயிட்டாருங்க. அப்போ வாங்குவீங்களா வாங்க மாட்டீங்களா? ஜூன் மாசம் போட்டாகணும் பேச மாட்டதை. வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ நீங்க வாங்கக்கூடிய யோகம் வருது. ஒண்ணு மாத்துறதோ வாங்குறதோ ஏதாச்சும் ஒரு யோகம் பிளான் மைண்ட்ல ஓட ஆரம்பிச்சிடும். கண்டிப்பா வாங்குவீங்க, அந்த யோகமும் இருக்குது. ஒரு இடமாற்றம் பண்ண போறீங்க. தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். சொந்தமா தொழில் பண்ணுவாங்க, ஜாதகத்தை பார்த்துட்டு திசாபதியை பார்த்து கரெக்டா ஸ்டார்ட் பண்ணுங்க. தொழில சூப்பர் லாபம் இருக்குது பார்த்துக்கோங்க, தடையே கிடையாது. பெருங்கொண்ட பணம் இன்கம் சார்ந்த விஷயம் அனுகூலமா வரும். பெருங்கொண்ட பணம் லாபம் வருமானம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு வருது பார்த்துக்கோங்க. லாட்ரி யோகத்துக்கு முயற்சி பண்றவங்க நான் சொல்றேன், சூப்பரான ஒரு யோகம் இருக்கு பாத்துங்க. வெளிநாட்டு வெளியூர்ல உள்ளவங்க அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரையம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணுங்க. சூப்பரான டைம் வருது. ஏன்னா ஆசையை காட்டக்கூடிய காரணம் சந்திரபவனுடைய கால்களை போறாரு குரு. அப்போ 5ஆம் இடத்துல இருந்து ஒரு 11ஆம் இடத்தை பார்க்கறாருனால லாட்ரி யோகம் இருக்குங்கிற வார்த்தையை நான் சொல்றேன் மகரத்துக்கு மட்டும். Share marketing business, commission business, mechanical, இரும்பு சம்பந்த தொழில், நெருப்பு சம்பந்த தொழில் எல்லாமே சூப்பராக கொண்டு போவார். பெண்கள் எல்லாரும் சேர்ந்து சாதிப்பாங்க. மாணவ மாணவி படிப்பு கல்வி சூப்பராக இருக்கும். அரசாங்க தொடர்பு நல்ல அனுகூலமா இருக்கும். நீங்க எந்த சப்ஜெக்ட் எடுத்தால் படிச்சாலும் நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுத்துருவார். இப்ப நட்சத்திரம் அவருடைய முதல் நட்சத்திரம் உத்திராடத்துல பிறந்தவங்க தைரியமான குணம் இருக்கும், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. தைரியமான குணம் இருக்கும், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. எடுத்த காரியத்தை முடிக்காம விட மாட்டாங்க உத்திராடத்துல பிறந்தவங்க. உலகை ஆளக்கூடிய திறமை வருது. வெளிநாடு வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கு. வருமான இன்கம் சூப்பரா இருக்கு. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கு. உத்தியோகத்துல உயர் பதவியை கொடுக்குறாரு, ப்ரொமோஷனை கொடுக்குறாரு. நிறைய பேருக்கு வேலை கிடைக்காம வேலை கிடைக்குது. வேலையை வரையும் பண்ணி இப்ப வேலை கிடைக்கும் உங்களுக்கு.
அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. கடன் பகை எல்லாமே பிரச்சனை ஒரு சால்வ் பண்ணி கொடுக்குறாரு. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்குது. திருமணத்தை தடை இல்லை, திருமணம் அனுகூலமா அமைச்சு கொடுத்துருவாரு. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை என்ன பாதை? ஒரு வெற்றியான பாதை. அடுத்து திருமணத்துல பிறந்தவங்க எடுத்தவொடனே திருமணம் தான். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும். மனசுல ஏதோ ஒரு ஆசை வச்சிருக்கீங்க, அந்த ஆசை நிறைவேற போகுது. இப்ப திருமண ஆசையோ, வேலை ஆசையோ, உத்தியோக ஆசையோ, ஏதோ ஒரு ஆசை மனசுல இருக்கும், அந்த ஆசை நிறைவேற போகுது. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி இருக்கும், ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழ்வீங்க. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். படிப்பு கல்வி நல்லா இருக்கும். அரசாங்க எக்ஸாம் எழுதுங்க நல்லா இருக்கும். பொதுமக்கள் ஒரு நல்ல பேர் கிடைக்கும். பொதுச்சனத்தவர்கள் நல்லா வெற்றியை பார்ப்பீங்க. நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு சூப்பரான ஒரு வெற்றி பாதையை பார்க்குறீங்க. திருவோணத்துல பிறந்தவங்க. அடுத்து அவிட்டன்ஸ்ல பிறந்தவங்க தைரியமான குணம் இருக்கும், தன்னம்பிக்கை விட மாட்டீங்க. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வருது. கண்டிப்பா ஒரு வெற்றியை பார்க்க போறீங்க. அவிட்டத்துல பிறந்தவங்க இனிமே 4 வீடு, இடமோ பூமியோ, இடமாற்றமோ தொழில் மாற்றமோ ஏதோ ஒரு விஷயம் நீங்க பண்ண போறீங்க. கண்டிப்பா வீடு கட்டுறவங்க வீடு கட்டுவாங்க, இடம் வாங்குவாங்க, பூமி வாங்குவாங்க, வண்டி வாங்குவாங்க, வாகனம் வாங்குவாங்க, வெளிநாடு போவாங்க, வெளியூர் போவாங்க. எல்லாமே சூப்பரா கொடுக்குறாரு. இந்த எல்லா யோகமும் சூப்பரா வருது. மண்மனை யோகம் எல்லாமே அழகா அமைச்சு கொடுக்குறாரு. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலுமே உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வருது. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை என்ன பாதை? பயங்கரமான வெற்றி பாதை. ஒரு வீர பாதையை நோக்கி போறீங்க. காக்கி யூனிஃபார்ம் போட்ட பார்க்க வேலை பார்க்குறவங்க, மருத்துவர், டிரைவர், நெருப்பு சம்பந்த வேலை, இரும்பு சம்பந்த வேலை எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய ஜூன் மாத பலன் மகர ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.